வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதிமுகவில் மிக மிக முக்கியமான ஒரு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலையில இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பேருதவியாக இருந்தவர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவருக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆமாம் நண்பர்களே. எந்த தலைவர் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம ஏ டு ஜெட் வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு Tamilaga Arasiyal அப்படின்ற சேனலுக்கு நீங்கள் கட்டாயமாக புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சைதை துரைசாமி வந்து பார்த்தீங்கன்னா சற்று கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலையில் இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதய தெய்வம் பொன்மனச்செம்மல் அவர்களுடைய உண்மையான தொண்டர்களுடைய பேரன்பை பெற்ற ஒரே தொண்டர் சைதை துரைசாமி என்பது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் யாருடைய அணியில் இருக்கிறார் என்றால் நம்முடைய தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயமாக பார்க்கப்பட்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக களப்பணியாற்றுவதில் மிகவும் செம்மையாகவும் செழிப்பாகவும் வந்து இருந்த தலைவர்களின் பட்டியல்களில் இவரும் வந்து ஒருவராக இருக்கலாம், இருக்கக்கூடும் என்பது அனைவருக்குமே வந்து தெரிந்ததுதான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவை சேர்ந்த மிக முக்கியமான சைதை துரைசாமி என்ற ஒருவர் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா மரணம் என்ற ஒரு சூழ்நிலையை வந்து பார்த்தீங்கன்னா துடைத்து எறியப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக உறுதியாக வந்து இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஜெயலலிதா காலத்திலேயே வந்து நிறைய தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் தொண்டர்கள் போல பழகினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவை சேர்ந்த மிக மிக முக்கியமான ஒரு புள்ளியாக சைதை துரைசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இப்பேற்பட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய மிக மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய சைதை துரைசாமி என்பவர் நிச்சயமாக அதிமுகவிற்கு பல்வேறு விதமான விஷயங்கள்ல உறுதுணையாக இருந்தவர். எடப்பாடிக்கும் சரி, கட்சியுடைய தலைமை மாறுதலுக்கும் சரி மிக முக்கியமான நபராக இருந்தார். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நடக்குது அப்படின்றத எல்லாமே நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. அதிமுகவுடைய மிக மிக முக்கியமான தலைவர்கள் என்ற பட்டியலில் நிச்சயமா அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா மாறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னே வந்து சொல்ல.